அஸ்ஸலாமு அலைக்கும் சமுதாய உறவுகளே, என்னுடைய மகன்மார்கள் மகள் வழி மொத்தம் ஏழு பேரன் பேத்திகள் இருந்தாங்க. இப்போ மூணு தினங்களுக்கு முன்பாக இவங்க எட்டாவதாக இந்த பேத்தி வந்திருக்காங்க, நல்லா கொடுத்துருக்கான். என் மகன் முதல் மகன் குணங்குடி மைதி உங்களுக்குலாம் தெரியும். அவருடைய மகள் ஏற்கனவே அவர் குணங்கு அப்துல் அப்துல்லான்னு சொல்லியிருக்காரு. இப்போ ரெண்டாவது இந்த அம்மா வந்திருக்காங்க. எங்கள் குடும்பத்தில் ஆலிமாக்கள் இல்லை. ஆனதுனால அல்லாஹ் தாலா இந்த அம்மாவை ஆரோக்கியத்தோடு வைத்து மார்க்க அறிஞராக கல்வியாளராகி அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் மக்களுக்கு சொன்னதை எடுத்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய வலிமை என் பேத்திக்கு கிடைக்க அல்லாஹ் துவா செஞ்சு உதவுங்க. நீண்ட ஆயுளோட இருந்து அல்லாஹ்வுடைய வசனத்தை ரசூலா சொன்ன கருத்தை மக்களுக்கு சொல்லக்கூடிய வலிமை கிடைக்க உதவுங்க சகோதரர்களே. நீ தேதி நாலாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அசர் தொழுகைக்கு பிறகு ஆஸ்பத்திரியில் வந்திருக்காங்க. ம் யா அல்லாஹ் நீண்ட ஆயுள் அல்லாஹ். இவங்களுக்கு பேர் அவங்க குடும்பத்தார் அம்மா அத்தா வச்சுருப்பாங்க. நான் வந்து அமீதா பேத்தின்னு சொல்லி வைக்கிறேன். அமீதா பேத்தி, அமீதா பேத்தி, அமீதா பேத்தி. யா அல்லாஹ் நீண்டா அல்லாஹ்.
என்ன அமைதியா?
குடி.